தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உனால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள்னு ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் வெற்றி அடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் தியாக உள்ளம் கொண்ட கடகராசிக்காரர்களே தலைப்பு என்ன போட்டிருக்கோம் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துடைய நாட்கள் அப்படிங்கிறது கடகராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க நடக்க போகுதுன்னு போட்டிருக்கோம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் அடிபட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு இப்போ வரைக்கும் யாருடைய துணையும் இல்லாம இருக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை தான் இருக்கீங்க ஒரு நாளும் யாரையும் நம்பி இல்லை எனக்கு தெரியும் எனக்கு எதுவுமே சாதகமான அமைப்பில் இருக்காது இப்போ வரைக்கும் இல்லை யாரும் எனக்கு துணை இல்லை வாழ்க்கை துணை இருந்தால் என்ன என் வயசில் பிறந்த பிள்ளைகள் இருந்தால் என்ன அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எந்த உறவுக்காரங்க இருந்தாலும் சரி யாருமே எனக்கு உதவிகரமாக இல்லை அப்படிங்கிறதுல ஆணித்திரமா நம்பிக்கையோடு வாழக்கூடிய தன்கையே தனக்குதவிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்ட கடக ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுடைய பலன்களை பார்க்க போகிறோம் இப்போ கடகம் யோசிப்பீங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எனக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லு ஒரே வார்த்தையில் சொல்லணும் அது எனக்கு வந்துட்டு உற்சாகத்தை கொடுக்கணும்னு யோசிப்பீங்க போச்சுங்க குரு பகவான் மற்றும் சுக்கர யோகமான வாய்ப்புகள் உண்டு எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போகலாமா முக்கியமா அலுவலக சூழல் நன்றாக இருக்க போகுது வேலை சம்பந்தமாக உங்களுடைய பயணங்கள் எல்லாமே சாதகமான பலன்ல இருக்க போகுது பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தியை தரக்கூடிய விதத்தில் மாறப்போகுது அதிகரிக்கப் போகுது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்க போகுது தந்தை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் மறைமுக இடையூறுகள் விலகும் பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகும் உறவுக்காரங்களுடைய வருகை வந்துட்டு ஆதாயத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது மகன் அல்லது மகளினுடைய திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது கேது வந்துட்டு சுப பலத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும்ங்க இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்த இந்த தருணத்துல கடகத்திற்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும் இல்லையா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நல்லதா நடக்க போகுதுன்னு அதற்கு விளக்கம் தரக்கூடிய விதத்துல உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து தாங்க பலன் அமையும் முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன் கடக ராசிக்காரங்களே அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர் பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சிதான் கடகம் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தன வாக்கு ஸ்தானத்துல சுக்கர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணியில இருக்காங்க பஞ்சமஸ்தானத்துல சந்திர பகவான் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துல சுக்கர பகவான் கேது பகவான் கூட கூட்டணியில இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் கதியில இருக்காரு அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவானும் கிரகங்களுடைய அமைப்பு இப்படிதான் வருது இதன் அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மிக சிறப்பான காரியங்கள் நடக்க போகுது மனசுல தேக்கி வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்க செயல்படுத்தி வெற்றி வாகை சூட போறீங்க நீண்ட நாட்களாக உங்க மனசில் உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு இந்த நாட்கள்ல விடை கிடைக்கும் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்க போகுது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க வந்த சின்ன சின்ன வேறுபாடுகள் போகுது உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள்னால எதையுமே சமாளிக்க முடியும் அப்படிங்கிற துணிச்சல் உங்களுக்கு பல விதங்கள்ல பலன்களை போகுது பண வரத்து திருப்தியை தரும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க இத்தனை நாட்களா இருந்து வந்த எதிர்ப்புகள் காணாம போகும் குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கிறப்போ தீர ஆலோசித்து செயல்படுவது ரொம்ப நல்லது உங்களுடைய புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும் தொழில் மாற்றம் உண்டாகும் பங்குதாரர்களுடைய பிரச்சனைகள் நீங்கும் மற்றவங்களுடைய கருத்துக்களை நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகலாம் அது உங்களுக்கு சாதகம்தான் அவங்களால் உங்களுக்கு பகை ஏற்படலாம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு பணியிட மாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும் உங்களுடைய புத்தி சாதுரியத்தை உங்களால செய்து முடிக்க முடியுங்க அனுபவ பூர்வமான ஆக்கப்பூர்வமான அறிவு திறன் வாய்ந்த காலகட்டம் எதை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் அது பொண்ணாக மாறும்ங்க முக்கியமா பெண்களுக்கு நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பத்துல குதூகலமான சூழல் காணப்படும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில சாதனை புரிய போறீங்க தகுந்த ஆலோசனைகளை மேற்கொள்வதன் காரணமா உங்களுடைய முக்கிய முடிவுகள் சாதகமான பலன்களா இருக்க போகுது அதிக மதிப்பெண்களை பெற்று பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க போறீங்க முக்கியமா பொருளாதார வசதி அப்படிங்கிறது நல்லாவே இருக்க போகுது செலவுகளும் அதிகமா இருக்காது உறவுக்காரங்களும் நடந்துப்பாங்க குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் மட்டும் கொஞ்சம் பெரியவங்களுடைய ஆலோசனைக்கு அப்புறம் எடுக்கிறது நல்லது சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாங்க அந்த பயணமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் அவங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் சொந்தக்காரங்களுடைய உங்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவம் உயரப்போகுது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த செலவுகள் இப்ப கைக்கு கிடைக்கும் நிர்வாகத்துக்கிட்ட நீங்க முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சக ஊழியர்கள் உங்களுக்கு இணக்கமான பழக்க வழக்கத்தை கொடுப்பாங்க முக்கியமா உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்க போகுது சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும் பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க பங்குதாரர்களும் உதவியாக இருப்பாங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சாதகமான நாட்களாய் இருக்க போகுது கணவருடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழல் உற்சாகத்தை தரக்கூடிய விதத்தில் அமையப்போகுது போகுது ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது கடக ராசியில அடுத்த ஏழு நாட்களுக்கான பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு காரியங்கள் எல்லாத்தையும் சிறப்புற வெற்றிகரமாக நடத்தக்கூடிய காலகட்டம் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை தொழில லாபம் எல்லாமே ஏற்பட போகுதுங்க கற்பனை வளம் பெருகும் தாயின் மூலம் போகுது எப்போவுமே கோபத்தை குறைச்சுக்கிட்டு உங்களுடைய உடன்பிறப்பு கிட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பாக செல்வது நல்லது இடைவிடாத வேலை காரணமா நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாம அவதிப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் கவனமா இருங்க நிறைய சுப நிகழ்ச்சிகள் விருந்து இந்த மாதிரியான மகிழ்ச்சிகளில் கொண்டாட்டங்கள் ஆரவாரம் இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் நடக்கிறதுனால மகிழ்ச்சி பொங்கும் சுப செய்திகள் நீங்க அதிகமாக எதிர்பார்க்கலாம் மேலும் இந்த நாட்கள்ல உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் எல்லார்கிட்டையுமே பாராட்டுகளை பெறுவீங்க நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு தாராளமாக இருக்கும் வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும் அடுத்ததான் பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் தடைபட்டிருந்த வேலை கூட இன்னைக்கு நடக்கும்ங்க இன்னையில இருந்து நடக்கும் சொத்து வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் விவேகத்தோடு செயல்படுவதன் காரணமா பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் ஆடம்பர பொருட்கள் சேரும் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும் குறிப்பிட்டு பேசுனா இந்த நாட்கள் அப்படிங்கிறது நல்ல குரு வாய்ப்பை பெற்று ஆன்மீக வழிகளில் அறிவு தெளிவு ஏற்படும் ஆடை ஆபரணங்கள் நல்ல உணவு எதிர்பாராத விதத்தில் பல விதங்கள்ல பணவரவு இது எல்லாமே ஏற்பட போகுது கௌரவ பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தெய்வீக சிந்தனைகள் மனசுல அமைதியை ஏற்படுத்தும் பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படும் வியாபாரம் நிமித்தமான உங்களுடைய தொலைதூர பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும் எதிர்பாராத தன வரவு உண்டு உங்களுடைய சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும் உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க அவர்களால் உங்களுக்கு பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம் புதிய நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அடுத்து ஆயிலிய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது திருமண பேச்சுக்கள் எல்லாமே ஆரம்பமாகும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் மனசுல தைரியம் அதிகரிக்கும் அதன் காரணமா எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்த்து வெற்றி பெறுவீங்க பல பண வரவு அதிகரிக்கும் தந்தை வர்க்கத்தினால நன்மைகள் பல விதங்கள்ல ஏற்படும் அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு புதுசா பொறுப்புகள் கிடைக்கும் வாகன வசதி நல்ல கல்வியும் கிடைக்கும் சிலருக்கு அரசாங்க விருது கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும் புதிய வியாபார யுக்திகளை நீங்க பயன்படுத்துவதன் காரணமா அதிக லாபம் அடையக்கூடிய காலகட்டம் சிலருக்கு வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு பூரண சயன சுகம் ஏற்படுங்க பிறருக்கு உதவக்கூடியவங்களுடைய நல்ல எண்ணம் மேலோங்கும் ஆக மொத்தத்தில் இந்த நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய கடகத்திற்கு கஷ்டங்களை கடந்து சாதனை புரியக்கூடிய காலகட்டமாக இருக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி அதிர்ஷ்டகரமான எண்கள்னு கேட்டீங்கன்னா இரண்டு மற்றும் ஏழு சொல்லு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முன்னாடி நான் சொல்லிட்டேங்க அம்மனை வழிபாடு செய்யுங்க அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்யுங்க தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பெண் தெய்வத்துடைய வழிபாடு மேற்கொள்வதன் காரணமா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும் உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி உண்டு நினைச்சது நினைச்ச மாதிரியே உங்கள் கைக்கு வந்து சேரும் மண்ணும் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க பயன்படுத்திக்கோங்க நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்றைக்கு மட்டும் இல்லைங்க இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனதார நானும் வேண்டிக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்